வணக்கம் அன்பு நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலுக்கு வந்துச்சுன்னா பிரதமரா நரேந்திர மோடி இருக்க மாட்டாரு அப்படிங்கக்கூடிய விவாதத்தை இந்தியா கூட்டணி தொடங்கி வச்சிருக்காங்க. பாஜகவினுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னா யாரு? மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்தனா பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் இல்லையா? இப்படி பல்வேறு வகையான கோணங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. சற்றேறக்குறைய தொண்ணூத்தி எட்டு கோடி மக்கள் இங்க வாக்களிக்கிறவங்க மட்டுமே இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பல கட்ட தேர்தல்களா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் முதல் கட்ட தேர்தலே முடிச்சுட்டாங்க. முதல் கட்டத்திலேயே நம்ம தமிழ்நாட்டுல தேர்தல்லாம் முடிந்து விட்டது. இப்படியான காலகட்டத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள்ல மூத்தவர், அவர் தான் அந்த கட்சியை தொடங்கியவர். அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்ளை வழக்குல சிறையில இருந்தார். அப்படி சிறையில இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு வந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவர் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். வெளியில வந்த சூட்டோட சூடா ரொம்ப பயங்கரமா ரொம்ப பரபரப்பா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தா நிச்சயமா பிரதமர் யாருன்னா நரேந்திர மோடி கிடையாது, இந்த முறை ஜெயிச்சாங்கன்னா பிரதமர் அமித்ஷா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பாஜக வடதுக்குள்ள கடுமையான புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த பேச்சினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்திடலாம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் அரசியல்ல போட்டியிடுறதுக்கான உச்சபட்ச வயதாவே அவங்க வச்சிருக்கிறது எழுபத்தைந்து வயது தான். எழுபத்தைந்து வயதை ஒருத்தவங்க கடந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் அவங்க கொடுக்கறது இல்ல. அதே மாதிரி அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்குள்ள கொண்டு அமர்த்தக்கூடிய பொறுப்பும் அவங்க கொடுக்கறது இல்ல. இதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சுட்டி காட்டுறாரு. இதற்கு முன்பு அத்வானி அவர்களுடைய காலம் தொடங்கி பலருடைய அரசியல் வாழ்க்கையை அப்படிதான் கேரியரை பாஜக முடிச்சிருக்கு. அந்த பட்டியல்ல இந்த முறை பிரதமராக அமித்ஷா தான் இருப்பாரு, மோடி இருக்க மாட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளி வரத்தை அவர் பகிர்றார். அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு வகையான ஒரு அஸ்திரத்தையும் எய்திருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தையும் பாரதிய ஜனதா கட்சி ஓய்க்க போறாங்க, அவருக்கும் ஒரு பெரிய பியூச்சர்லாம் இனிமேல் பிஜேபியில கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல தேர்தல் நடக்க போது ரேபரேலி தொகுதியில அங்க நேரடியா ராகுல் காந்தியை போட்டிடுறாரு. சோனியா காந்தி அவர்கள் கைவசம் இருந்த தொகுதி, சோனியா காந்தி தொடர்ந்து போட்டியிட்டு ஜெயித்த தொகுதி தான் ரேபரேலி. அந்த ரேபரேலி நாடாளுமன்ற தொகுதியில இந்த முறை அவர் போட்டியிடல. காரணம் என்னன்னா, சோனியா காந்தி இப்பொழுது ராஜ்யசபா உறுப்பினராக டெல்லிக்கு போயிட்டாரு. சோ அதனால அந்த தன்னுடைய குடும்ப தொகுதியை, இன்னும் சொல்ல போனா தன்னுடைய தாயினுடைய தொகுதியில ராகுல் காந்தி களமிறங்கியிருக்காரு. உத்தரப்பிரதேச மக்கள் கிட்ட யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு மவுஸ் இருக்கு. சோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேச்சோட அதை முடிச்சு போட முடியும். இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கக்கூடிய வரலாற்று தகவல்ங்கிறது உண்மையானதுதான். எழுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில உயரிய பொறுப்புகள்ல அவங்க வச்சதே கிடையாது. எடியூரப்பாவை கூட கர்நாடகா மாநிலத்துல அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒதுக்கி வச்சாங்க. சோ இந்த தேர்தல் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இவர்கள் சுட்டிக்காட்டுறது எப்படி பார்த்தா எழுபத்தி ஐந்து வயது அவர் அடுத்த ஆண்டுல கடக்க இருக்கார். இப்ப இல்ல, இப்ப எழுபத்தி நான்குல தான் அவர் இருக்காரு. அடுத்த வா அடுத்த ஆண்டுல தான் நரேந்திர மோடி அவர்களே எழுபத்தி ஐந்து வயதை தொடுவாரு. சோ அவருக்கு அப்படின்னாலும் பார்த்தாலும் ஓராண்டு இருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்தாலும் ஓராண்டு காலம் வைத்து விட்டு மோடிக்கு பின்பு புதிய ஒருவரை அவர்கள் பிரதமராக முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதாவும் தெரிய வருது. காலமும் நேரமும் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம். ஆனா அதுக்குள்ள இன்னொரு வாதத்தை கூட பாஜகவினர் சொல்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சிருச்சா, நாங்க யார பிரதமராக்க போறோங்கிற விவாதம் இந்த இடத்துல ஏன் அவசியமா எடுக்கிறாரு அப்படிங்கக்கூடிய விவாதமும் முக்கியமானது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிரதமர் நரேந்திர மோடியை எழுபத்தி ஐந்து வயதோடு பாஜக விஆர்எஸ் கொடுத்து அனுப்ப போகிறதா, அல்லது நரேந்திர மோடியை உலக அளவுல தலைவர்கள் ஏத்துக்கிட்டாங்க, உலக அளவுல அவர் ஒரு ஐக்கானா பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, சோ அவருக்கு மட்டும் அந்த விதிவிலக்கை செய்ய போகிறதா, பாஜகவுடைய ஆட்சி மீண்டும் மலரப் போகிறதா, அல்லது இந்தியா கூட்டணியினுடைய கை ஓங்குவதாக பார்க்கிறீர்கள்ங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.